வணக்கம். Ungal kaiyil vazhikatti channel உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு கடவுளின் மாபெரும் பரிசு நண்பர்கள். உங்கள் நண்பர்கள் எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்று இந்த பதிவில் கூறியுள்ளோம், வாருங்கள். அன்பே உருவான சில நண்பர்கள் வேண்டும். ஆற்றல் நிறைந்த சில நண்பர்கள் வேண்டும். அறிவுரை சொல்ல சில நண்பர்கள் வேண்டும். அடித்து திருத்த சில நண்பர்கள் வேண்டும். பேச்சு துணைக்கு சில நண்பர்கள் வேண்டும். பேசும்போது பேசாமல் இருக்க சில நண்பர்கள் வேண்டும். துன்பங்களை பகிர்ந்து கொள்ள சில நண்பர்கள் வேண்டும். தூங்கும்போது காத்திருக்க சில நண்பர்கள் வேண்டும். நடைப்பயிற்சிக்கு துணையாக சில நண்பர்கள் வேண்டும். நல்லது கெட்டது சொல்ல சில நண்பர்கள் வேண்டும். பயணங்களின் போது பேசி மகிழ சில நண்பர்கள் வேண்டும். படித்ததில் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள சில நண்பர்கள் வேண்டும். குடும்ப உறவாக சில நண்பர்கள் வேண்டும். குதூகலமாய் இருக்க சில நண்பர்கள் வேண்டும். கொடுப்பதற்கு சில நண்பர்கள் வேண்டும். கேட்பதற்கு சில நண்பர்கள் வேண்டும். தடுத்து நிறுத்த சில நண்பர்கள் வேண்டும். தட்டி கொடுக்க சில நண்பர்கள் வேண்டும். புகழ்ந்து பேச சில நண்பர்கள் வேண்டும். புரட்சிகள் செய்யும் சில நண்பர்கள் வேண்டும். பொறுமை மிகுந்த சில நண்பர்கள் வேண்டும். பொறுப்பான சில நண்பர்கள் வேண்டும். புண்ணியம் செய்கின்ற சில நண்பர்கள் வேண்டும். புறம் பேசாத சில நண்பர்கள் வேண்டும். படைத்தலைவன் போல் சில நண்பர்கள் வேண்டும். படித்ததை சொல்ல சில நண்பர்கள் வேண்டும். பாசத்தை கொட்ட சில நண்பர்கள் வேண்டும். பக்குவமாய் எடுத்து சொல்ல சில நண்பர்கள் வேண்டும்.
ஓடி விளையாட சில நண்பர்கள் வேண்டும். உதவி என்றால் ஓடோடி வர சில நண்பர்கள் வேண்டும். உயிருக்கு உயிராய் பழகிட சில நண்பர்கள் வேண்டும். இவை அனைத்தும் கலந்து ஒரு நண்பன் எப்பொழுதும் உடன் இருக்க வேண்டும். அது யார் என்று நீங்கள் அறிய வேண்டும். அந்த நட்பை எந்நாளும் போற்றி தொடர்ந்திட வேண்டும். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.